நீங்கள் கேட்கவிருப்பது Sreekanthan Punarjenmam சிறுகதை. எழுதியவர் கல்கி. ஒலிவடிவில் வழங்குபவர் Baskar S Ayer. ஸ்ரீகாந்தன் பெரிய மனுஷாள் வீட்டுப் பிள்ளை. அவனை பார்த்தவுடனேயே எவருக்கும் அது தெரிந்து போய்விடும். அவனை பெரிய மனுஷாள் வீட்டு பையன் என்பதாக லவலேசமும் சந்தேகிப்பதற்கு இடமிராது. ஸ்ரீகாந்தனுக்கும் 20ஆம் நூற்றாண்டுக்கும் இவ்வுலகில் சேர்ந்தாற்போல் ஜனனம் ஏற்பட்டது. வளர்வதிலும் அவர்களுக்குள் இந்த போட்டி இருந்து வந்தது. ஸ்ரீகாந்தனுக்கு ஒரு வயது நிறைந்தால் 20ஆம் நூற்றாண்டுக்கும் ஒரு வருஷம் பூர்த்தியாகும். இப்படியாக 20ஆம் நூற்றாண்டு 1931ஆம் வருஷத்தை அடைந்தபோது ஸ்ரீகாந்தனும் 31வது பிராயத்தை அடைந்தான். மேலே போவதற்கு முன்னால் இந்த 30 வருஷத்தில் ஸ்ரீகாந்தனுடைய சரித்திரத்தையும் அவனை சேர்ந்தவர்களின் சரித்திரத்தையும் சுருக்கமாக தெரிந்து கொள்வோம். அப்பா. ஸ்ரீகாந்தன் பிறந்தபோது ஏகாம்பரையர் ஜில்லா முன்சீஃப். சீக்கிரத்தில் அவருக்கு சப் ஜட்ஜ் உத்தியோகம். ஆகவே ஐயர்வாளை தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எல்லோரும் ஸ்ரீகாந்தன் பிறந்த வேளை என்று சொன்னார்கள். பல வருஷம் உத்தியோகம் பார்த்த பின்னர் அவர் 55 என்று சொல்லப்படுகிற 58வது வயதில் பென்ஷன் பெற்று இன்று வரை வாங்கிக் கொண்டு வருகிறார். ஒரு மாதமாவது வேண்டாம் என்று சொல்லவில்லை. வைதீக காரியங்களை மிகவும் ஸ்ரத்தையாக பண்ணுகிறவர். அந்த ஊர் பஞ்சாமி கணபாடிகள் தம்முடைய பெண்ணின் கல்யாணச் செலவுக்கு ஐயர்வாளையே நம்பியிருக்கிறார். கனபாடிகளின் விரோதிகள் ஐயர்வாளின் வருஷாப்திகத்தை அவர் மேற்படி காரியத்துக்கு நம்பியிருப்பதாகச் சொல்வார்கள். அம்மா. ஸ்ரீகாந்தனுடைய தாயாரை பார்த்தவர்கள் மகாலட்சுமிக்கு சகோதரி ஒருத்தி இருக்க முடியுமானால் அவள் இவள்தான், இவள் அவள்தான் என்று சொல்லாமல் இருக்க மாட்டார்கள். பெரிய குடும்பத்தில் பிறந்தவள் இந்த மாதரசி. இவளுக்கு கூட பிறந்தவர்கள் 11 பேரும் கூட பிறக்காதவர்கள் இன்னும் அநேகரும் உண்டு. புகுந்த குடும்பமும் இவளால் பெரிதாகியே வந்தது. இந்த அம்மாளுக்கு கச்சேரிக்கு போகும் புருஷனும் நல்ல இடங்களில் வாழ்க்கைப்பட்ட 4 குமாரிகளும் அவர்களை கண்ணையும் கண்ணாடியையும் போல் பாதுகாக்கும் 4 மாப்பிள்ளைகளும் திரளான பேரன் பேத்திகளும் மற்றும் பல சௌபாக்கியங்களும் இருந்தும் ஒரே ஒரு மனக்குறை மட்டும் இருந்தது. வாசலில் வந்து அம்மா பிச்சை என்று கேட்கும் பிச்சைக்காரனுக்கு ஒரு பிடி அரிசி இல்லை என்று சொல்லி அனுப்ப
Sample complete. Ready to continue?